ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் daily ten questions G K questions தாங்க நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம எழுபத்தி ஏழாவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஸோ அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்க கைஸ். ஸோ நம்ம இப்போ லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருப்போம். அதுக்கான ஆன்சரை பார்த்து தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே போவோம். அப்படி நம்ம லாஸ்ட் வீடியோவில் கொடுக்கப்பட்ட கொஸ்டின் என்ன, Sea Defenders two thousand twenty four எந்த நாடுகளுக்கு இடையே நடைபெற்ற கடலோர கூட்டு ராணுவ பயிற்சி அப்படின்றது தான். ஓகேங்களா? ஸோ அங்கே கொஸ்டின் வந்து கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்க முடியாது. ஸோ அதுக்குள்ளே வீடியோ கட் ஆகிட்டு இருக்கும், கொஸ்டினும் கொஞ்சம் மிஸ்டேக்ஸாக இருந்திருக்கும். இருந்தாலும் இந்த இடத்துல நான் என்ன பண்ணிடுறேன், அந்த கொஸ்டின் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ அந்த கொஸ்டின் பார்க்க முடியாது. ஸோ சரி தான், நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணிடலாம், அதை வந்து கிளியர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், Sea Defenders two thousand twenty four எந்த நாடுகளுக்கு இடையே நடைபெற்ற கூட்டு ராணுவ கடலோர கூட்டு ராணுவ இடப்பயிற்சி. ஓகேங்களா? ராணுவ பயிற்சி. சரி பாருங்கள், ஆப்ஷன்ஸ் நாலு ஆப்ஷன் இருக்குது. India Bangladesh, India America, India Myanmar, India Malaysia. So இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத வந்து நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஆன்சர் வந்து சொல்லிடுறேன். ஓகேங்களா? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா அமெரிக்கா. ஸோ பி தாங்க இதுக்கான ஆன்சர். என்னதுங்க இதுக்கான ஆன்சர்? என்னதுங்க? பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? சரி அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது சயின்ஸ். சயின்ஸை பொறுத்தவரை நம்ம கெமிஸ்ட்ரியில் நம்ம பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா உலகின் முதல் பெட்ரோலிய எண்ணெய் கிணறு எங்கு தோண்டப்பட்டது? ஓகேங்களா? பார்க்கறது என்னதுங்க, உலகின் முதல் பெட்ரோலிய எண்ணெய் கிணறு எங்கு தோண்டப்பட்டது அப்படின்றதாங்க நம்மளுக்கான கேள்வி. America, India, China, Russia. Super. Answer தெரிஞ்சவங்க கெஸ் பண்ணுங்க. சூப்பருங்க. ஸோ இந்நேரம் ஆன்சர் தெரிஞ்சு கெஸ் பண்ணிங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஓகேங்களா? ஸோ உலகோட முதல் பெட்ரோலிய எண்ணெய் கிணறு எங்கே தோன்றப்பட்டதுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பெனிசில்வேனியா. எங்கெங்க? அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பெனிசில்வேனியாவில் தான் வந்து முதல் முதல்ல பெட்ரோலிய கிணறு வந்து தோன்றப்பட்டது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதில். ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து ஏ பென்சில்வேனியா. ஸோ அப்போ யாரெல்லாம் வந்து ஏ ஆன்சர் கெஸ் பண்ணீங்களோ அவங்க தெளிவாக வந்து படிச்சிருக்கீங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டாவதாக எண்ணெய் கிணறு தான் எங்கே தோன்றாங்கடானா இந்தியாவில் தோன்றாங்க. ரெண்டாவதாக ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றில் அசாமில் இருக்கக்கூடிய மாகும் அப்படின்ற இடத்துல வந்து தோண்டப்பட்டதுங்க. ஓகேங்களா? அப்போ முதல் எண்ணெய் கிணறு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பென்சில்வேனியாவில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் தோண்டப்படுது. ரெண்டாவதான எண்ணெய் கிணறு பெட்ரோல் எண்ணெய் கிணறு தான் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றில் அசாமில் இருக்கக்கூடிய மகும் அப்படின்ற இடத்துல என்ன பண்ணுறாங்க, ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுத்தையும் ஞாபகம் வச்சுங்க, இயரையும் ஞாபகம் வச்சுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அமெரிக்கா பென்சில்வேனியா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, அசாம் மாகும் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று. ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம அடுத்த கேள்விக்கு போகலாம் பாருங்க.
Current affairs second question என்ன கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்களா? அதில் உலக ஓமியோபதி தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது. உலக ஓமியோபதி தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது. இதாங்க உங்களுக்கான கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்கள், ஏப்ரல் எட்டு, ஏப்ரல் பத்து, ஏப்ரல் பன்னெண்டு, ஏப்ரல் பதினைந்து. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சரை கெஸ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஆன்சரையும் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் டைமும் கொடுப்போம், அதை நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்க, இப்போ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பத்துங்க. என்னதுங்க? ஏப்ரல் பத்து, பி தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஏன்னா ஓமியோபதியின் தந்தை யாருங்க? சாமுவேல் ஹானிமேன். யாருங்க? சாமுவேல் ஹானிமேன் அப்படின்றவர் தான் யாருங்க? ஓமியோபதியின் தந்தை. ஸோ ஓமியோபதியின் தந்தைன்னு அழைக்கப்படுற சாமுவேல் ஹானிமேன் அப்படின்றவரோட பிறந்த நாளான ஏப்ரல் பத்தை தான் நம்ம என்னவா கொண்டாடிட்டு இருக்கோம்? உலக ஓமியோபதி தினமாக கொண்டாடிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அப்போ உலக ஓமியோபதி தினம் ஏப்ரல் பத்து, சாமுவேல் ஹானிமேன் அப்படின்றவர் தான் ஓமியோபதியின் தந்தை. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது தேர்ட் கொஸ்டின். தேர்ட் கொஸ்டின் எப்பவும் போல் ஜியாகிரஃபி தாங்க. ஸோ ஜியாகிரஃபியை பொறுத்தவரை நம்ம லொக்கேஷன்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா புவி. ஓகேங்களா? ஸோ புவி மாதிரி தான் நம்ம வந்து புவி மாதிரி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதில் பாருங்கள், முதன் முதலில் நிலவரைபடத்தில் அச்சு தீர்க்க கோடுகளை வரைந்தவர் யார்? முதன் முதலில் நிலவரைபடத்தில் அச்சு தீர்க்க கோடுகளை வரைந்தவர் யார்? ஆப்ஷன்ஸ் பாருங்கள், ஆரியபட்டர், தாலமி, கோப்பர்னிக்கஸ், இவற்றில் எதுவும் இல்லை. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். சூப்பருங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பி தாங்க இதுக்கான ஆன்சர், தாலமி. ஓகேங்களா? ஸோ இவர் வந்து ஒரு கிரேக்க ரோமானிய கணித அறிஞருங்க. ஓகேங்களா? இவர் என்ன பண்ணியிருப்பார்? ஜியாகிராஃபியா அப்படின்ற ஒரு நூலை வந்து எழுதியிருப்பார். என்ன நூலுங்க? ஜியாகிராஃபியா அப்படின்ற நூலை வந்து எழுதியிருப்பார். அந்த நூலில் தான் என்ன பண்ணியிருப்பார்? இந்த அச்சக்கோடுகள் மற்றும் தீர்க்க கோடுகளை பற்றி தெளிவாக சொல்லியிருப்பார். அப்போ முத முதல்ல நிலவரைபடத்தில் தீர்க்க கோடுகளை வரைந்தவர் யார் அப்படின்றத வந்து என்னன்னா தாலமி அப்படின்றத இதுக்கான சரியான ஆன்சருங்க. ஓகேங்களா? அப்போ யாரெல்லாம் பி கெஸ் பண்ணீங்களோ அவங்க ஜியாகிரஃபி நல்லா படிச்சிருக்கீங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ ஆரியபட்டர் ஆரியபட்டரை பற்றி நம்ம ஏற்கனவே குப்த பேரரசில் பார்த்தோம். சூரிய சித்தாந்தம், சரிங்க, ஆரியபட்ட சித்தாந்தம் அப்படின்ற நூலை வந்து என்ன பண்ணியிருப்பார் இவர் வந்து எழுதியிருப்பார் அப்படின்றத நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஓகேங்களா? சரிங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது குப்த பேரரசு. ஸோ ஹிஸ்ட்ரியில் நம்ம குப்த பேரரசு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதில் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? குப்த பேரரசு முடிச்சதால புக் பேக் கொஸ்டின்ஸ் ஒரு ரிவிஷன் போல் பார்த்துட்டு இருக்கோங்க. அதை பாருங்க, டேஷுக்கு கவிராஜா என்ற பட்டம் அளிக்கப்பட்டது. பாருங்க, யாருக்கு கவிராஜா அப்படின்ற பட்டம் வந்து அளிக்கப்பட்டது அப்படின்றது தான். ஓகேங்களா? ஸோ ஏ ஆப்ஷன் சமுத்திரகுப்தர், பி ஆப்ஷன் இரண்டாம் சந்திரகுப்தர், சி ஆப்ஷன் முதலாம் குமாரகுப்தர், டி ஆப்ஷன் ஸ்கந்தகுப்தர். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கெஸ் பண்ணுங்க. நான் உங்களுக்கான இதுக்கான ஆன்சரையும் சொல்லிடுறேன். ஓகேங்களா? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தர். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சமுத்திரகுப்தருக்கு தான் என்ன பண்ணியிருப்பாங்க? கவிராஜா அப்படின்ற பட்டத்தை கொடுத்துருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா இவர் கவிதையிலையும் இசையிலையும் வந்து என்ன பண்ணியிருப்பாரு? அதிக ஆர்வமுடையவராக இருந்திருப்பார். ஆனால் தான் சமுத்திரகுப்தருக்கு என்ன பண்ணியிருப்பாங்க?
கவிராஜா அப்படின்ற பட்டத்தை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, குறிஞ்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இவர் என்ன பண்ணியிருப்பார், அரிசானர் போன்ற அறிஞர்கள் வந்து ஆதரிச்சிருப்பார். ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீணை வாசிப்பது போன்ற நாணயங்களை வெளியிட்டதும் இவர் தான். அதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ அப்படியே நம்ம எக்ஸ்ட்ரா பார்க்க வேண்டியது இரண்டாம் சந்திரகுப்தர். ஸோ இரண்டாம் சந்திரகுப்தர் எப்படி அழைக்கப்படுறார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமாதித்யன். என்னதுங்க? விக்ரமாதித்யன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இரண்டாம் சந்திரகுப்தர் வந்து அழைக்கப்பட்டாருங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து பாருங்க, முதலாம் குமாரகுப்தர். ஸோ முதலாம் குமாரகுப்தர் இவர் தான் நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்திருப்பார். இவர் எப்படி அழைக்கப்பட்டாருங்க? சக்ராதித்யர். ஓகேங்களா? இவர் எப்படி அழைக்கப்பட்டார்? சக்ராதித்யர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டார். இதில் எக்ஸ்ட்ரா பாயிண்ட். ஓகேங்களா? அப்போ கவிராஜானா சமுத்திரகுப்தர், சக்கராதித்யர் அப்படின்னா முதலாம் சமு முதலாம் குமாரகுப்தர். ஓகேங்களா? விக்ரமாதித்யன் அப்படின்னா இரண்டாம் சந்திரகுப்தர். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐந்தாவது கேள்வி, முகவுரை. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், முகவரையை பற்றி நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், முதல்ல இருந்து அரசு ஆராய்ஞ்சிட்டு இருக்கோம். ஸோ நேரு கொண்டு வந்த அந்த குறிக்கோள் தீர்மானம் தான் என்னவா மாறி இருக்குன்னு பார்த்தோம், முகவரியாக வந்து மாறி இருக்கு அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் பதிமூணு அன்னைக்கு நேரு குறிக்கோள் தீர்மானத்தை கொண்டு வந்திருப்பார். அதுதான் என்னவா மாறி இருக்கும், முகவரியாக மாறி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். முகவரி ஒரு முறை மட்டும்தான் திருத்திருக்காங்க அப்படின்றதையும் நம்ம வந்து பார்த்தோம். நாற்பத்தி ரெண்டாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறுல தான் திருத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம். ஸோ முகவரியை பற்றி யார் யார் என்ன சொன்னாங்க அப்படின்றது எல்லாமே நம்ம ரெண்டு வீடியோ நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ யாருன்னா பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த ரெண்டு வீடியோ பார்த்துங்க, கண்டிப்பாக அது நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? சரிங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது முகவரி சார்ந்த அந்த வழக்குகள். முகவரி சார்ந்த என்னென்ன வழக்குகள்லாம் போடப்பட்டது. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்க, கூற்றுகளை கவனி, மூணு கூற்று இருக்குது, அதுக்கான ஆன்சர் இருக்கு பாருங்க. பெருபாரி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, கேசவானந்த பாரதி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, எல்ஐசி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. ஓகேங்களா? ஆப்ஷன்ஸ் பாருங்க, ஒன்று மட்டும் ரெண்டு சரி, ரெண்டு மூணு மட்டும் சரி, ஒன்று மூணு மட்டும் சரி, அனைத்தும் சரி. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அனைத்தும் சரி, டி தாங்க இதுக்கான ஆன்சர். என்னதுங்க? அனைத்தும் சரி, டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஏன்பா அப்படின்னா ஆமாங்க, ஏன்னா எல்லாமே சரிங்க. முதல்ல வந்து பெருபாரி வழக்கு தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், போடப்பட்டிருக்குங்க. ஓகேங்களா? இதில் என்ன சொல்லியிருப்பாங்க, முகவரையானது என்னதுங்க, அரசியலமைப்போட ஒரு பகுதி அல்ல அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். ரொம்ப முக்கியங்க, முகவரியானது ஒரு பகுதி அல்ல அப்படின்னு சொன்ன திருத்தம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெருபாரி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் கேசவானந்த பாரதி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. அதாவது கேசவானந்த பாரதிக்கும் கேரளா மாநிலத்துக்கு இடையே நடந்த அந்த வழக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு கேசவானந்த பாரதி வழக்கு. ஓகேங்களா? ஸோ இதில் என்ன சொல்லியிருப்பாங்கடானா, முகவரை என்ன பண்ணலாம், ஒரு பகுதியாக இல்லாத பட்சத்தில் அதில் எப்படி நீங்கள் என்ன பண்ண முடியும், திருத்தம் செய்ய முடியும் அப்படின்ற கேள்வி வந்து இதில் வந்து எழுத்தப்பட்டதுங்க. ஓகேங்களா? அதில் என்ன சொல்லியிருப்பாங்கடானுவாங்க, ஸோ அரசியலமைப்போட என்ன பண்ணுறாங்க, கட்டமைப்பை த திருத்தம் மேற்கொள்ளும் பட்சத்தில் இதில் நீதிமன்றம் தலையிட்டால் திருத்தத்தை என்ன பண்ண முடியாது, நம்மளால் செல்லாது அப்படின்ற அறிவுக்கு அறிவிப்பு வந்து வழங்கப்படும் அப்படின்றத என்ன பண்ணியிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணலாம், ஸோ திருத்தம் மேற்கொள்ளலாம் அப்படின்றதே வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த கேசவானந்த பாரதி வழக்கு வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது எல்ஐசி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. ஓகேங்களா? ஸோ எல்ஐசி அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்திய அரசுக்கு எதிராக தொடங்கப்பட்ட அந்த வழக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முகவரி அரசமைப்போட ஒருங்கிணைந்த பகுதி தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, மீண்டும் ஒரு முறை உச்சநீதிமன்றத்தால் வந்து தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்குங்க. ஓகேங்களா? அப்போது முகவரி வந்து அரசியலமைப்போட ஒருங்கிணைந்த பகுதி தான் அப்படின்னு சொன்ன வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்ஐசி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. ஓகேங்களா? ஸோ பகுதி அல்ல அப்படின்னு சொன்ன வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருபாரி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. ஓகேங்களா? ஆனால் இங்கே என்ன சொல்லியிருப்பாங்க, ஸோ இது ஒரு பகுதி தான் இருந்தாலும் ஆனால் என்ன பண்ணலாம், நீங்கள் இந்த அரசியலமைப்போட அடிப்படை கட்டமைப்பில் மாற்றம் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், திருத்தம் மேற்கொண்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன வழக்கு கேசவானந்த பாரதி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. ஓகேங்களா? அப்போ இந்த இயர்ஸ் நல்லா ஞாபகம் வச்சுங்க. இதில் எந்தெந்த வழக்கு என்ன சொல்கிறது ஞாபகம் வச்சுங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ அனைத்தும் சரி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னதுங்க, எக்கனாமிக்ஸ். ஓகேங்களா? ஸோ எக்கனாமிக்ஸை பொறுத்தவரை நம்ம தமிழ்நாட்டோட பொருளாதாரம் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இந்த முக்கியமான கனிம வளங்கள் எங்கெங்கே கிடைக்குது அப்படின்றதாங்க. பொருந்தா இணை எது பாருங்கள், எந்த கனிம வளம் எந்த இடத்துல கிடைக்குது. மாங்கனீசு சுரங்கம் சேலம், பாக்சைட்டு சுரங்கம் ஏற்காடு, இரும்புத்தாது சுரங்கம் கஞ்சமலை. என்னதுங்க, இரும்புத்தாது சுரங்கம் கஞ்சமலை, மாலிப்டினம் நாமக்கல். ஸோ இதில் பொருந்தாதது எது? சூப்பர், இந்நேரம் நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டி, மாலிப்டினம் நாமக்கல். ஏங்க, ஏன்னா மாங்கனீசு சுரங்கம் சேலம் மாவட்டத்தில் தான் காணப்படுது, கரெக்டுங்க. பாக்சைடு சுரங்கம் அப்படின்னா ஏற்காடுல காணப்படுது, கரெக்டுங்க. இரும்புத்தாது சுரங்கம் வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சமலை. ஓகேங்களா? ஸோ கஞ்சமலை இரும்புத்தாது சுரங்கம் கரெக்டுங்க. ஸோ மாலிப்டினம் அப்படின்ற ரசாயனம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கடானா மதுரை மாவட்டம். ஓகேங்களா? எங்கெங்க? மதுரை மாவட்டம். இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா கரடிக்குப்பம். ஸோ மறுபடி மாவட்டம் கரடிக்குப்பம் அப்படின்ற இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாலிப்டினம் அப்படின்ற ரசாயனம் வந்து கிடைக்குதுங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே டி தான் தவறாக இருக்குது. இதுக்கான ஆன்சர் வந்து டிங்க. அப்போ மாங்கனீசு சேலம், பாக்சைடு ஏற்காடு, இரும்புத்தாது கஞ்சமலை, மாலிப்டினம் மதுரை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐஎன்எம். ஓகேங்களா? ஸோ ஐஎன்எம் பாருங்க, ஐஎன்எம் பொறுத்தவரை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஸோ எயிட்டீன் எயிட்டி ஃபைவ்ல ஆரம்பிச்சு நம்ம நைன்டீன் ஃபார்ட்டி செவன் வரலும் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் இந்த இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள், சிலபஸில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ராஜாஜியை பார்த்து முடிச்சோம். இப்போ பார்க்க போகிற தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர். ரொம்ப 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 முக்கியமான ஒரு தலைவருங்க. ஓகேங்களா? ஏன்னா இவர் சார்ந்த கேள்விகளும் கண்டிப்பாக இருக்கும். எப்படி பெரியார், அம்பேத்கர் சார்ந்த கேள்விகளும் இருக்குமோ அதே போல் காமராஜர் சார்ந்த கேள்விகளும் கண்டிப்பாக வந்து எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, பார்க்கலாம் பாருங்கள். மொத்தம் நான்கு கூற்றுகள் இருக்குது. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன்ஸும் கீழே இருக்குது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், நான்கு கூற்றுகளையும் அதுக்கான ஆப்ஷன்ஸும் கீழே இருக்கிறத வச்சு நீங்கள் கெஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ ஒரு ஒரு கூற்றாக பார்க்கலாம் பாருங்கள். முதல் கூற்று, ஜூலை பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு விருதுநகரில் பிறந்தார். ஓகேங்களா? பாருங்கள், ஜூலை பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு எங்கே பிறக்கிறாருங்க? விருதுநகரில் பிறந்தார். ஓகேங்களா? ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஸோ ஜூலை பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு என்ன எங்கே பிறக்கிறாருங்க?
விருதுநகரில் தான் என்ன பண்ணுறாரு, பிறக்கிறாரு. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து கரெக்டு தான். ஏ கூற்று ஒன்று கரெக்டு. அடுத்து கூற்று ரெண்டு பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ராஜாஜியுடன் சட்டமறுப்பு இயக்கத்தில் கலந்து கொண்டதால் கைது செய்யப்பட்டு அலிப்பூர் சிறையில் அடைக்கப்பட்டார். ஓகேங்களா? ஆமாங்க, இதுவும் கரெக்டு தாங்க. ஏனப்பா அப்படின்னா இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த வைக்கம் சத்தியாகிரகம் போராட்டத்திலையும் கலந்து இருப்பார். அதுக்கப்புறம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் முழு நேர காங்கிரஸில் தன்னை என்ன பண்ணியிருப்பாருங்க, உறுப்பினராகி ஈடுபட ஆரம்பிச்சிருப்பார். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ராஜாஜாவோட சேர்ந்து சட்டமறுப்பு இயக்கத்தில் கலந்துருந்தால இவர் அலிப்பூர் சிறையில் அடைச்சிருப்பாங்க. இது கரெக்டு தாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது சத்தியாகிரக போராட்டத்தை நடத்தி நடத்த அனுமதி பெற அனுமதி பெற பெற சென்றதால் என்ன பண்ணியிருப்பாங்க, அப்போ கைது செஞ்சு வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டிருப்பார். இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? அப்போ சத்தியாகிரக போராட்டத்தப்போ வேலூர் சிறை, ராஜாஜாவோட சட்டமறுப்பு இயக்கம் நடத்துகிறப்போ அலிப்பூர் சிறை. இது நல்லா ஞாபகம் வச்சுங்க, தனித்தனியாக கேட்க வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வெள்ளையனே வெளியேறி கலந்து கொண்டதால் மூணு ஆண்டுகள் அமராவதி சிறையில் அடைக்கப்பட்டார். ஆமாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு உச்சக்கட்ட போராட்டம் நம்ம படிச்சிருக்கோம். வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தில் கலந்து கொண்டதால் என்ன பண்ணியிருப்பாங்க, மூணு ஆண்டுகள் என்ன பண்ணியிருப்பாங்க, அமராவதி சிறையில் வந்து இவர் அடைச்சிருப்பாங்க. ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் டி, அனைத்தும் சரி. ஓகேங்களா? ஸோ ஜூலை பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் பிறக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் சட்டமறுப்பு இயக்கத்தை கலந்துருந்தாலும் அலிப்பூர் சிறையில் அடைக்கிறாங்க. நாற்பது சத்தியாகிரகத்தில் கலந்துருந்தாலும் வேலூர் சிறையில் அடைக்கிறாங்க. நாற்பத்தி ரெண்டில் வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தில் கலந்துருந்தாலும் அமராவதி சிறையில் அடைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ எல்லாமே இங்கே சரியாக இருக்குது. ஓகேங்களா? சரி கேஸ், இதில் உங்களுக்கான ஒரு கேள்வி கொடுக்குறேன் பாருங்கள். என்ன அப்படின்னா இவருடைய பிறந்தநாள் ஜூலை பதினஞ்சானது என்ன தினமாக வந்து கொண்டாடப்படுது? ஓகேங்களா? இதுக்கான ஆன்சரை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன், அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? சரிங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் எயிட்டுங்க. ஒழுக்கமுடையவர்களின் உயர்வும் ஒழுக்கத்துடன் வாழாதோர் ஏதும் இழிவும் பற்றி குறிப்பிடும் நூல் எது? பாருங்கள், ஒழுக்கமுடையவர்களின் வாழ்வும் உயர்வும் ஒழுக்கத்துடன் வாழாதோர் எழுதும் இழிவும் பற்றி குறிப்பிடும் நூல் எது? ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் பாருங்கள். அறநெறிச்சாரம், நறுந்தொகை, விவேக சிந்தாமணி, மூதுரை. ஓகேங்களா? சரி கேஸ், நீங்கள் இதை ஆன்சர் கெஸ் பண்ணிருங்க. நம்ம இதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீடியோவில் யூனிட் எயிட்லேருந்து நம்ம ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். ஸோ என்ன கொஸ்டின் கொடுத்துருந்தோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நல்வழி அப்படின்ற நூலை எழுதியவர் யாருன்னு பார்த்துருந்தோம். ஓகேங்களா? அப்போ நல்வழி அப்படின்னு நூலை எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஔவையார். ஓகேங்களா? ஸோ ஆத்திச்சூடி, நல்வழி, மூதுரை, நீதி சாரிங்க ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், மூதுரை, நல்வழி, இதெல்லாமே யார் எழுதுறான்னா ஔவையார் எழுதிய நூல்கள். ஓகேங்களா? சரிங்க, இப்போ இதுக்கான ஆன்சர் பார்க்கலாம் பாருங்க. ஒழுக்கமுடையவர்களின் உயர்வும் ஒழுக்கம் ஒழுக்கத்துடன் வாழாதோர் எழுதும் இழிவும். ஸோ ஒழுக்கமுடையவர்கள்லாம் உயர்வு அடைவாங்க, ஒழுக்கம் இல்லாதவர்கள்லாம் இழிவு அடைவாங்கன்னு சொல்லிட்டு குறிப்பிடக்கூடிய அந்த நூல் எது? ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா விவேக சிந்தாமணி சீங்க. ஓகேங்களா? ஸோ விவேக சிந்தாமணி அப்படின்னு நூல் தான் வந்து என்ன பண்ணுது, இந்த ஒழுக்கம் இல்லாதவங்க வந்து எப்படி ஆழ்வாங்க அப்படின்ற அந்த நூலை வந்து என்ன பண்ணியிருக்கோம், சொல்லியிருக்குங்க. ஓகேங்களா? அப்போ சீதா வந்து இதுக்கான ஆன்சர்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் நைனுங்க. யூனிட் நைன் தான். ஓகேங்களா? ஸோ யூனிட் நைனை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் உள்ள தென்பெண்ணை ஆறு பார்த்துருந்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து வைகை ஆறு. எதுங்க? இப்போ நம்ம வைகை ஆறு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பார்க்கலாம் பாருங்கள். மூணு கூற்று ஆப்ஷன்ஸ் இருக்குது. நான் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரேன், நீங்கள் அதுக்குள்ளே ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள். வருச நாட்டு குன்றுகளின் கிழக்கு சரிவில் உற்பத்தி ஆகிறது. ஸோ வருச நாட்டு குன்றுகள் இருக்கக்கூடிய கிழக்கு சரிவில் தான் உற்பத்தி ஆகுது. ஆமாங்க, கரெக்டு தாங்க. இதன் மொத்த நீளம் இரநூத்தி ஐம்பத்தெட்டு கிலோமீட்டர் ஆகும். ஸோ இந்த வைகை ஆற்றோட மொத்த நீளம் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தெட்டு கிலோமீட்டர், கரெக்டு தாங்க. இது ராமநாதபுரம் அருகில் உள்ள பாக்நீர் சந்தியில் கலக்கிறது. ஆமாங்க. ஸோ இது வந்து என்ன பண்ணுதுங்க? ஸோ ராமநாதபுரம் அருகில் இருக்கக்கூடிய பாக்நீர் சந்தியில் தான் வந்து என்ன பண்ணுது, இது வந்து கலக்குது. ஆமாங்க. அப்போ எல்லாமே சரிதாங்க. அப்போ டி தான் இதுக்கான ஆன்சர், அனைத்தும் சரி. ஸோ வருச நாட்டு குன்றுகளோட கிழக்கு சரிவில் உற்பத்தி ஆகுது. இதனோட மொத்த நீளம் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தெட்டு கிலோமீட்டர். ராமநாதபுரம் அருகில் இருக்கக்கூடிய பாக்நீர் சந்தியில் வந்து கலக்குதுங்க. ஓகேங்களா? அப்போ எல்லாமே இங்கே சரியாக இருக்குது. அப்போ இதுக்கான ஆன்சர் அனைத்தும் சரி. ஓகே கைஸ், அடுத்து நம்ம பார்க்க போகிறது மேக்ஸ் யூனிட் டென்னுங்க. ஓகேங்களா? பார்க்கலாம் பாருங்கள். செவ்வகத்தின் நீளம் பத்து சதவீதம் மற்றும் அகலம் இருபது சதவீதம் குறைக்கப்பட்டது. பாருங்கள், ஒரு செவ்வகத்தோட நீளத்தை ப நீளம் பத்து சதவீதமும் அகலம் இருபது சதவீதமும் குறைக்கிறாங்க எனில் அதன் பரப்பில் ஏற்படும் மாற்றம் யாது? அதனோட பரப்பில் என்ன மாற்றம் வந்து ஏற்பட்டிருக்கும்? ஓகே, நம்ம ஏற்கனவே பார்த்ததாங்க. என்ன பண்ணுறாங்க, ரெண்டுமே குறைக்கிறாங்க. அப்போ மைனஸ் பத்து மைனஸ் இருபது குறைச்சிருக்காங்க. நம்ம இப்போ என்ன பண்ணுவோம், மைனஸ் பத்து இன்ட்டு மைனஸ் இருபது பை ஹண்ட்ரட்னு போட்டுப்போம். அப்போ ஒரு ஜீரோக்கு ஜீரோ, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கழிச்சிடும். ஓகேங்களா? அப்போ ஓ ரெண்டு ரெண்டு மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு, அப்போ ப்ளஸ் ரெண்டுன்றது இங்கே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், இந்தமாரி கொடுத்துருந்தாலே இது ரெண்டுத்தையும் நம்ம என்ன பண்ணுவோம், கூட்டிக்கணும்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ மைனஸ் இருபது மைனஸ் பத்து கூட்டினா என்ன வருங்க, மைனஸ் முப்பது. ஓகேங்களா? அப்போ மைனஸ் முப்பதில் ப்ளஸ் ரெண்டை நம்ம என்ன பண்ண போகிறோம், கூட்ட போகிறோம். அப்போ கூட்டினா மைனஸ் முப்பதுலேருந்து ப்ளஸ் ரெண்டு, முப்பதில் ரெண்டு போனால் பெரிய எண்ணிலேருந்து சின்ன எண்ணை கழிச்சிட்டு சின்னனோட குறிய பெரிய எண்ணோட குறிய போட்டால் மைனஸ் இருபத்தி எட்டு. அப்போ மைனஸில் வரதுனால இருபத்தெட்டு சதவீதம் என்ன இருக்குதுங்க, குறைவு ஏற்பட்டிருக்கு. அப்போ டி தான் வந்து இதுக்கான ஆன்சர், இருபத்தெட்டு சதவீதம் குறைவு. இருபத்தெட்டு சதவீதம் என்ன இருக்குதுங்க, குறைவு வந்து ஏற்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ இது என்ன பண்ணுவோம், வேறு மாதிரி இதுக்கான கணக்குகள் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ நீளம் எல் இன்ட்டு பி, செவ்வகத்தோட நீளம் இன்ட்டு அகலம் எல் இன்ட்டு பின்னு போடுவோம் இல்லையா? அப்போ என்ன பண்ணுறாங்க, பத்து பத்துன்னு எடுத்துக்கலாம் பாருங்கள். பத்து பத்து எவ்வளோ வருங்க, நூறு வரும். சரிங்களா? அப்போ நீளத்தில் என்ன பண்ணுறாங்க, பத்து சதவீதம் குறைக்கிறாங்க. அப்போ பத்தில் பத்து சதவீதம் எவ்வளோ வரும் பாருங்கள், பத்து சதவீதம் குறைக்கிறாங்க. அப்போ பத்து சதவீதம் ஒன்றுன்னு வருங்க. அப்போ பத்தில் ஒன்று போனால் ஒன்பது, அப்போ ஒன்பது. அப்போ பத்தில் பத்து சதவீதம் ஒன்பதுங்க. அதே போல் அகலத்தில் இருபது சதவீதம் குறைக்கிறாங்க. அப்போ இருபது சதவீதம் எவ்வளோ போவோம்? ரெண்டு. அப்போ ரெண்டு போச்சுன்னா அப்போ மீதி எவ்வளோ இருக்கும்? எண்பது. அப்போது ஒம்பது எட்டு எழுபத்தி ரெண்டு. ஓகேங்களா? அப்போது ஒன்பது எட்டு எழுபத்தி ரெண்டுங்க. சரிங்களா? அப்போ இதை கழிச்சா எவ்வளோ வருது பாருங்கள், இருபத்தி எட்டு வரும். ஓகேங்களா? அப்போ இருபத்தெட்டு குறைக்கப்பட்டிருக்கு. இப்படியும் வந்து ஆன்சர் வந்து எடுப்பாங்க. உங்களுக்கு எது வந்து ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஆமாங்க, இந்த வீடியோக்கான ஒரு கேள்வி கொடுக்கணும் இல்லையா? எந்த கோளின் துணைக்கோளில் ஓசோன் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது? ஓகேங்களா? இப்போ தற்போது என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு கோளோட துணைக்கோளில் ஓசோன் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், எரிமலை இருக்கக்கூடிய பெரிய எரிமலை வந்து ஒரு ச கோளில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம். இப்போ அதே போல் வந்து பார்த்தோன்னா ஒரு கோளில் அது ஒரு கோளில் இருக்கக்கூடிய துணைக்கோளில் ஓசோன் இருப்பது வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது எந்த கோள் அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. வியாழன், புதன், செவ்வாய், சனி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள், அதை நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் வீடியோவில் ரெண்டு கொஸ்டின் கொடுத்துருந்தேன், வேறு எந்தெந்த சப்ஜெக்ட்லேருந்து கொடுத்தேன் அப்படின்றத மறந்துட்டேன். ஓகேங்களா? ஸோ அது எந்த சப்ஜெக்ட்லேருந்து கொடுத்தேன் அப்படின்றத நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆ ஓகே ஓகே ஞாபகம் வந்துச்சுங்க. ஓகேங்களா? ஸோ நான் எந்த சப்ஜெக்ட்லேருந்து கொடுத்துருந்தேன் அப்படின்னா முகவரிலேருந்து தாங்க வந்து கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? ஸோ அது என்ன கொஸ்டின் கொடுத்துருந்தேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அரசியலமைப்பின் உயிர்நாடி முகவரை அப்படின்னு சொன்னவர் யாருன்னு சொல்லிட்டு நான் கேட்டிருந்தேன். ஸோ அரசியலமைப்பின் உயிர்நாடி முகவரை அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாருங்க? ஹிதயதுல்லா. யாருங்க? ஹிதயதுல்லா தான் அரசியலமைப்பின் உயிர்நாடி முகவுரை அப்படின்னு சொல்லியிருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இதுக்கான ஆன்சரும் ஹிதயதுல்லா ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக அந்த டென் கொஸ்டின் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்து லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள், கூடவே நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.